ஓவியா ஒரு சின்ன பெண். புத்தாண்டு வரப்போகிறது என்று ஊரே உற்சாகமாக இருந்தது. உன் புத்தாண்டு உறுதிமொழி என்ன ஓவியா என்று எல்லோரும் கேட்டார்கள். ஓவியாருக்கு அது என்னவென்று புரியவில்லை. ஏதோ பெரிய விஷயம் செய்ய வேண்டும் என்று அவள் நினைத்து கவலைப்பட்டாள். அவளுடைய தாத்தா கதிர் இதை பார்த்துவிட்டு அவளிடம் வந்தார். அவர் கையில் ஒரு அழகான காலியான கண்ணாடி ஜாடி இருந்தது.
கவலைப்படாதே ஓவியா, இதோ உனக்காக ஒரு மின்னும் ஜாடி
என்று சிரித்துக்கொண்டே அந்த ஜாடியை அவளிடம் கொடுத்தார்.
புத்தாண்டு உறுதிமொழி என்பது பெரிய சாதனையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு நாளும் நீ பார்க்கும் அழகான விஷயங்களையும் நீ செய்யும் அன்பான செயல்களையும் ஒரு சீட்டில் எழுதி இதில் போடு. அதுதான் உன் உறுதிமொழி.
சரி தாத்தா, அப்படியே செய்யறேன்.
மறுநாள் காலை ஓவியா தோட்டத்துக்கு சென்றாள். அங்கே செடிகளுக்கு இடையே ஒரு சிறிய நீல நிற பூ பூத்திருந்தது. அது காலையில் பெய்த பனியில் ஜொலித்தது.
அட, எவ்வளவு அழகு
என்று வியந்த ஓவியா ஒரு காகிதத்தில் நீலப்பூ என்று எழுதி ஜாடிக்குள் போட்டாள். மதியம் ஒரு பூனைக்குட்டி பசியுடன் கத்திக் கொண்டிருந்தது. ஓவியா ஒரு கிண்ணத்தில் அதற்கு பால் வைத்தாள். பூனைக்குட்டி மகிழ்ச்சியுடன் பாலை குடித்தது. ஓவியா அந்த அன்பான தருணத்தை பூனைக்குட்டியின் மகிழ்ச்சி என்று எழுதி ஜாடிக்குள் சேர்த்தாள். மாலையில் பள்ளியில் ஓவியா தனது நண்பன் மாறனை சந்தித்தாள். மாறன் தனது உணவை கொண்டு வர மறந்திருந்தான். ஓவியா அவனுடன் தனது சிற்றுண்டியை பகிர்ந்து கொண்டாள். நன்றி ஓவியா என்று மாறன் சிரித்தபோது அந்த சிரிப்பும் ஒரு மின்னலாக ஜாடிக்குள் சென்றது. புத்தாண்டு இரவு வந்தது. ஜாடி இப்போது பல வண்ண காகிதங்களால் நிறைந்து விளக்கு வெளிச்சத்தில் உண்மையிலேயே மின்னியது. ஓவியாவும் தாத்தா கதிரும் அந்த ஜாடியை மேஜை மீது வைத்து அதன் அழகை பார்த்தார்கள்.
பார் ஓவியா, உன்னுடைய ஒவ்வொரு சிறிய நற்செயலும் நீ கண்ட வியப்புகளும் சேர்ந்து உன் வருடத்தையே எவ்வளவு அழகாக்கி விட்டன
என்றார் தாத்தா கதிர். வானத்தில் பட்டாசுகள் வெடித்து புதிய ஆண்டை வரவேற்றன. ஓவியா தனது மின்னும் ஜாடியை கட்டியணைத்துக் கொண்டாள். அன்பை சேகரிப்பதும் உலகத்தை வியப்புடன் பார்ப்பதுமே மிகச்சிறந்த உறுதிமொழி என்பதை அவள் புரிந்து கொண்டாள். புன்னகையுடன் புதிய ஆண்டிற்குள் அடியெடுத்து வைத்தாள்.